புரட்சித் தலைவர் MGR காலம் தொட்டு புரட்சித் தலைவி அம்மா வழியில் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் காலத்திலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தென் மாவட்ட மக்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதை வழக்கமாக கொண்டிருக்காங்க. சுதந்திர போராட்ட தியாகி pasumpon muthuramalinga devar பெருமைகளை போற்றுவதில் முதலிடத்தில் இருப்பது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு pasumpon muthuramalinga devar பெயரை சூட்ட வேண்டும்ங்கிற கோரிக்கையை அதிமுக தொடர்ந்து வலியுறுத்தி வர்றாங்க. அந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் வகையில சமீபத்துல கூட அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k.palaniswami Madurai விமான நிலையத்திற்கு pasumpon muthuramalinga தேவரை பெயர் சூட்ட வேணும்னு கோரிக்கை வச்சிருக்காரு. அதிமுகவுக்கும் தென் மாவட்ட மக்களுக்கும் நீண்ட நெடிய உறவும் தொடர்பும் இருக்குது. புரட்சித் தலைவர் MGR முதன் முதலாக கட்சி தொடங்கிய போது திண்டுக்கல் மாவட்டத்தில் நாடாளுமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் வந்தப்போ அதிமுக வேட்பாளராக மாயத்தேவரை நிறுத்தி வெற்றி பெற வைத்தார் MGR. மாயத்தேவர் தான் வேட்பாளராக நிற்கும் போது தேர்வு செய்த சின்னம்தான் இன்றும் மக்கள் மத்தியில் நீங்கா இடம் பிடித்த இரட்டை இலை சின்னம். புரட்சித் தலைவர் MGR தலைமையில் அதிமுக சந்தித்த முதல் பொது தேர்தலில் பெரும்பான்மை இடங்களை பிடித்து ஆட்சி கட்டிலில் அமர்ந்தார். முதன் முதலா முதலமைச்சராக MGR எம்எல்ஏவா ஜெயிச்ச தொகுதி தென் மாவட்டத்தில இருந்து அருப்புக்கோட்டை தொகுதி தான். புரட்சித் தலைவர் MGR ஆண்டிப்பட்டி தொகுதியில தென் மாவட்ட மக்களின் அன்பால ஜெயிச்சிருக்காரு. புரட்சி தலைவி அம்மாவுக்கு இக்கட்டான சூழ்நிலை வந்தப்போ மீண்டும் முதலமைச்சராகிட ஆண்டிப்பட்டி தொகுதி மக்கள் பெருவாரியா ஆதரவு கொடுத்து அம்மாவை ஜெயிக்க வச்சாங்க. புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக ஆட்சியை கவிழ்க்க எதிரிகளும் துரோகிகளும் திட்டமிட்டப்போ 18 தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்தது. தென் மாவட்ட மக்களின் பேரன்பும் பேராதரவும் புரட்சி தமிழர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு இருந்தது. அதிமுக ஆட்சிதான் தொடரணும்னு மக்கள் விரும்பினாங்க. புரட்சி தலைவர் MGR அதிமுகவின் சார்பா 1973ஆம் ஆண்டுல பசும்பொன் கிராமத்துக்கு நேர்ல போய் முத்துராமலிங்க Devar jayanti விழாவுல கலந்துகிட்டாரு. 1977ல புரட்சி தலைவர் MGR ஆட்சிக்கு வந்த பிறகு தென் மாவட்ட மக்களின் கோரிக்கையை ஏற்று 1978ஆம் ஆண்டு முதல் pasumpon devar jayanti விழாவை அரசு நிகழ்ச்சியா நடத்த உத்தரவு போட்டாரு. அன்று முதல் Devar jayanti அரசு விழாவா தமிழக அரசே நடத்திட்டு இருக்காங்க. புரட்சி தலைவி செல்வி jayalalithaவும் தொடர்ந்து Devar jayanti விழாவுல கலந்துகிட்டு வந்தாங்க. 2010ஆம் ஆண்டுல பசும்பொன் மக்கள் தேவர் திருமகனாருக்கு தங்க கவசம் அணிவிக்க கோரிக்கை வச்சாங்க. 2014ஆம் ஆண்டு பிப்ரவரி 9ஆம் நாள் அதிமுக கட்சியின் சார்பாகவே சுமார் 4.5 கோடி ரூபாய் மதிப்பிலான 13 கிலோ தங்க கவசத்தை பசும்பொன்னாருக்கு அணிவிக்க அம்மா வழங்கினாங்க. 30/10/1978 அன்று மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்து pasumpon muthuramalinga devar தபால் தலை வெளியிட முதலமைச்சர் MGR கோரிக்கை வச்சாரு. அதன் அடிப்படையில மத்திய அரசு தபால் தலை வெளியிட்டாங்க. 1980ஆம் ஆண்டுல தமிழ்நாடு சட்டமன்றத்துல pasumpon muthuramalinga devar முழு உருவ படத்தை முதலமைச்சர் MGR திறந்து வச்சாரு. முத்துராமலிங்க தேவர் அரசியலை கடந்த ஒரு ஆன்மீக பெரியவர், சுதந்திர போராட்ட தியாகி. எனவே அவருக்கு உண்டான மரியாதையை வருடம் தவறாமல் சரியாக செய்ய வேண்டும் அப்படின்னு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியும் தொடர்ந்து பசும்பொன்னாரின் பெரும் புகழை போற்றி வர்றாரு.